எது சம்மந்தமாக இவ்வளோ மக்கள் கூடியிருக்கீங்க?
சார், இது ஆதிரா புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா சேந்தாக்குடி பஞ்சாயத்தை சேர்ந்த கீழையூர் கிராமம். கீழையூர் கிராமத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக இடமே குடியிருக்க இடம் இல்லாமல் கலெக்டர் செல்வம் இருக்கையில் உண்ணாவிரத போராட்டம் இருந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்கன்னு நாங்கள் கேட்டோம். அப்போ அதுக்கு அவங்க சொன்னாங்க, ரிசர்வ் பாட்டு கொடுக்க முடியாது, அதனால் ஜனாதிபதி ஒப்புதல் இருந்தால் தான் இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக அந்த போராட்டம் பண்ணி பிபிஓஎஸ் ஒரு நிறுவனம் சேர்ந்து எல்லாம் இப்போ கீழையூர் பொதுமக்கள், ஆதிதிராவிட பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடியே போராட்டம் அறிவித்து அப்போ நடத்திக்கிட்டு இருந்தோம். அப்போ எங்களுடைய கோரிக்கையை மனுவை ஏற்று கலெக்டர் செல்வம் அவர்கள் எங்களையெல்லாம் கூப்பிட்டு, ஐயா இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக இருக்குது, இது உங்களுக்கு நாங்கள் எங்களாலேயோ தமிழ்நாடு கவர்மெண்டால் கொடுக்க முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும், அதனால் நான் அவர்கிட்ட உங்களோட கோரிக்கையை பரிந்துரை பண்ணி நான் எழுதுகிறேன், கிடைச்சா உங்களுக்கு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதத்தை முடித்தார். அதன்படி ஒரு ரெண்டு மூணு மாதம் க கழித்து ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்துட்டாரு. உங்களுக்கான இடம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, ஒன்று எண்பது ஒன்று இருபது மொத்தம் மூணு ஏக்கர் மேலே உங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பார்ட்டா, அதாவது ரெண்டு வாரி மற்ற மூணு நிலமும் ஆதிதிராவிட பொதுமக்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி நம்மளுக்கு கொடுத்தாங்க.
முந்நூற்றி நாற்பத்தஞ்சில்
அதில் நாற்பது ரெகுலர் தாசில்தார்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்போ ரெகுலர் தாசில்தார் என்ன பண்ணிட்டாங்கன்னா நாற்பது பட்டா கொடுத்துட்டு மீதம் உள்ள மக்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டா பட்டா போடுவோம் அப்படின்னு நம்பர் அஞ்சில் வந்து மூணில் மூணில் வந்து வரை வரைபடத்தில் உள்ள மூணாவது பார்ட்டில் இருபத்தி ரெண்டு பட்டாவும் எங்களுக்கு கொடுத்தாங்க.
மூணில்
அது இப்போ நம்ம எதிர்காலத்தில் உள்ள சந்ததியினருக்கு வேணும் அப்படின்ட்டு இருக்குது. ஆனால் இது மொத்தமாகவே ஆதிதிராவிட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம். இந்த இடத்த அதை மற்ற சாதியினர் ஆக்கிரமிப்பு பண்ணி இதில் ரோட்டை போடுறது, அதாவது பிரசிடென்ட் எப்போ முதல்ல ஆதிக்க சக்தி இந்த இப்போ ஊருக்கு பிரசிடெண்ட்டாக வந்தாங்களோ அன்னையிலேருந்து இந்த மக்களுக்கு பிரச்சாரம் கொடுமை தான்.
ஆதிக்க சக்தி
முதல்ல ரோடு மெட்டல் ரோடு போட்டாருங்க முன்னாடி உள்ள தலைவர், அதையும் இரவோடு இரவாக தான் போட்டாங்க. அதையும் நம்ம மக்களை வச்சு நாங்கள் போராடி அதை நிறுத்தினோம். அதுக்கு பிறகு அது அப்படியே கிடந்தது. மறுபடியும் இப்போ எங்களுக்கு ரோடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கவுன்சிலர் ஒரு ஒரு ஆக்கா முத்தாண்ணனை அழைச்சி எங்களுக்கு கோயில் வரையிலும் ரோடு வேணுங்க அப்படின்னு கேட்டான்.
ஆக்காமுத்து
அதுக்கு அவர் அளந்து இது நேரடியாக நேராக போடுவோம், கோயில் வரும் குதிரை இருக்கிற வரலும் போடுவோம்னு அளந்து எல்லாத்தையும் கொண்டே கொடுத்தாரு. மறுபடியும் இவங்க ஆதிக்க சக்தியை வச்சு அவங்களுடைய கான்ட்ராக்டை எடுத்து நம்ம இடத்துக்கு உள்ளறவே இந்த பட்டா இருக்கிற இடத்துக்கு உள்ளறவே ரோட்டை ரோட்டை போடுறாங்க.
சொல்லுப்பா சொல்லுப்பா, நீ அவர்கிட்ட போ.
எப்படி போடுறாங்கன்னா ஆள் இல்லாத நேரத்தில், யாருமே இல்லாத நேரத்தில் நைட்டு இரவு ஒரு மணிக்கு வந்து ஜேசிபியை விட்டு நோண்டுறாங்க.
ஆ காசு அனுப்பிட்டியாப்பா? அந்த அனுப்பி விடுவான். நீ வக்கீல்கிட்ட கூட நான் சொல்கிறேன்.
அப்படி நோண்டி போகிறது மக்களெல்லாம் வந்து தேடி எல்லாருமே அதை நிப்பாட்டிட்டோம்.
அவரை இப்போ அனுப்புகிறாரா
அதற்கு பிறகு பல முறை கலெக்டர், மாவட்ட ஆட்சியர், ஆர்டிஓ, தாசில்தார் எல்லா பேர்ட்டையும் மனு கொடுத்தாச்சு.
மகேஷ் இப்போ அனுப்புகிறான். ஆ இருக்கிறத கொடுத்துட்டு மத்தியானத்துக்கு
இது சம்மந்தமாக உண்ணாவிரத போராட்டம் கூட அங்கே ஆலங்குடியில் வந்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம்.
ஆ சரி சொல்லிட்டேன், பேசுகிறேன். நீ அவர்கிட்ட கூட, நீ மகேஷ் அனுப்புறான் கொடுத்துட்டு நீ அவரை பேசலை, நான் பேசுகிறேன்.
அதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. மறுபடியும் தாசில்தாரை பார்த்தாலும் அதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை.
மீட்டிங் லைவாக வீடியோ போயிட்டு இருக்கு.
ஆடியோ கிட்ட சொன்னதுக்கு ஆடியோ சொல்கிறாரு, இது ஏடி வெல்பரில் யூடிஆரில் இருக்குது, அதனால் யூடிஆர் ஏடி வெல்பருக்கு இதை அனுப்ப சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி தாசில்தாருக்கு வந்து கொடுத்தாங்க. அப்போ தாசில்தாருக்கு அந்த பேக் பையில் எடுங்க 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 அப்படின்னா இது வரலும் எடுக்கலை. பேக் பையில் காணாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அரசுல உள்ள எங்களுக்கு கொடுத்த ஜீவோ உள்பட இருந்ததை அவங்க வந்து காணா அப்படின்னு சொல்லி அதிகாரத்தினாலையும் ஆதிக்க சக்தினாலையும் எங்கள் ஊரில் எங்கள் மக்கள் இங்கே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. இரவு பகலாக எந்த நேரம் பார்த்தாலும் எங்கிட்டு போனாலும் எங்கேடா வந்து இங்கே இருந்துக்கிட்டு ஆக்கிரமம் பண்ணுறியா, நாங்கள் கொடுத்த இடம்டா இது, நீங்கள் எப்படி இங்கே வந்து ஆக்கிரமம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அரசு கொடுத்துச்சா இல்லை இவங்க கொடுத்தாங்களா? எங்களுக்கு அரசு கொடுத்ததுனால தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம். இதில் உள்ள முக்கியமான விஷயம் என்னென்னா, நாற்பது குடும்பம் மூணு ஏக்கருக்குள்ள இருக்கிறோம். இன்னும் முப்பது குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு இடம் இல்லை, மூணு ஏக்கரில் இருக்கிறோம். ஆனால் மற்ற ஆதிக்க சக்திக்காரர்கள் எங்கேருந்தோ வந்து அவங்க பக்கத்தில் இருந்தவங்க இங்கே வந்து இடத்த பிடிச்சி எந்த அதிகாரமும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் கவர்மெண்ட் கொடுத்த இடத்துல நாங்கள் இருக்கிறத எங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி உள் உள்ளுக்குள்ள ரோட்டை போட்டு எங்களை ஊரை விட்டு விரட்டணுங்கிற ஒரே நோக்கத்தில் அரசு அதிகாரிகள் ரெவன்யூ கொடுத்தான், தாசில்தார் கொடுத்தான், எல்லா டிபார்ட்மெண்ட் கலெக்டர் கொடுத்தான், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்தாலும் அவ்வளோ பேரும் வர்றாங்களே ஒழிய இப்போ அவ்வளோ பேரும் அதிகாரிகளை கொண்டாந்து வச்சு போலீஸை வச்சு நாங்கள் ரோட்டை போடுவோம், உங்களால் முடிஞ்சதை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாம் வந்து நிற்கிறாங்க.
கலெக்டர் கொடுத்தான், கலெக்டர் கொடுத்துருக்கான் ஐயா. மினிஸ்டருக்கும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம், மினிஸ்டருக்கும் கொடுத்தாச்சு.
ஆமாம், மினிஸ்டரையும் பார்த்துட்டான். அவரை பார்த்தோன்னே அவர் சொல்லிட்டார், இது ஆர்டிஓ பொறுப்பு, ஆர்டிஓக்கு அனுப்பிட்டோம், ஆர்டிஓ வந்து உங்களுக்கு சரியானபடி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு தலை மினி மினிஸ்டர் அவர் மெய்யநாதன் சொல்லிட்டார். ஆனால் இவ்வளவு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம், எங்களை இதுவரையிலும் யாருமே வந்து பார்க்கல.
ஒன்றியம் ஒன்றியம்
ஆர்டிஓவோ கலெக்டரோ கலெக்டர் சம்மந்தமாகவோ தாசில்தார் சம்மந்தமாகவோ யாருமே வரல. ஒரு வேடம் மனு பூரா எல்லா மனுவும் கையில் நாங்களும் வச்சுருக்கோம், அவங்ககிட்ட கொடுத்துருக்கோம், எந்த நடவடிக்கையும் இல்லை.
மனு பூரா கையில் இருக்குது.
இதுக்கு பிறகு ஒரு நாள் டிஎஸ்பி வந்திருந்தாங்க, தாசில்தார் அம்மா வந்திருந்தாங்க. இங்கே லோக்கலில் உள்ள விஓஆர்ஐ வந்து அந்த இடத்த அளந்து இந்த கட்டணம் உங்கள் இடத்துக்கு தான் இருக்குது, அந்த ரோடு உங்கள் இடத்துக்கு தான் இருக்குன்ட்டு நேராக தாசில்தார் அம்மாக்கிட்டே சொல்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா நாங்கள் சொல்கிறது எதையும் அந்த அதிகாரிகள் சொல்கிறத கேட்கல. அவங்க சொல்கிற நாங்கள் தானே அந்த இடத்த கொடுத்தோம் உங்களுக்கு, நீங்கள் எங்கேயே கிடந்தவங்க, நாங்கள் கொடுத்த இடம் நீங்கள் நமக்கு இதை காலி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அரசுக்கு எங்களுடைய இடம் எங்களுக்கு வேணும்.
இப்போ அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இதுக்குள்ள
இல்லை அப்படின்னா இல்லை அரசு தான் கொடுத்துச்சு, அரசே நீங்கள் எடுத்துக்கங்க, நாங்கள் இந்த ஊரை விட்டு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நாங்கள் எங்கள் பிள்ளை விட்டுக்கிட்டோம், நாங்கள் எங்கேயோ போகிறோம் பரதேசமாக.
நீங்கள் கொடுத்த இடத்த நீங்களே எடுத்துக்கோங்க, அரசுக்கிட்டே கொடுத்துறோம். ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, பட்டா அனைத்தையும் ஒப்படைக்கிறான்னு சொல்லு.
அரசுக்கு இதுதான், எங்கள் அரசு தான் எங்களை கவனிக்கணும். ஆனால் அரசு ஆளுகளை கூட்டி அந்த வச்சுக்கிட்டு ரெவன்யூ வரட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் என்ன யார்கிட்ட போகிறது,
கேட்டால் ஆளுங்கட்சி பண்ணுறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க.
யார்கிட்ட நாங்கள் போகிறது? யாருமே எங்களுக்கு ஆதரவு இல்லைங்க. இங்கே அஞ்சு சதவீதம் அஞ்சு கம்யூனிட்டிக்காரங்க இருக்காங்க, அவ்வளோ பேர் எங்களுக்கு ஆப்போசிட்.
இதில் முதல்வர் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்கள்.
ஆமாம், இதை கம் மரியாதைக்குரிய மாநில முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயா மக்கள் குறை தீர்க்கும் நாள்லேயும் மனு கொடுத்துட்டோம். அந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ப்ரோக்ராம் குலாப்பட்டியில் நடந்துச்சு, அங்கேயும் போய் மனு கொடுத்தோம், அதுக்கு எந்த நடவடிக்கை இல்லை. அப்போ எங்களுக்கு நாங்கள் இருக்கவா இந்த ஊரை இல்லை எல்லாத்தையும் ஆவணங்களை எல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் இந்த ஊரை விட்டு காலை வேண்டிக்கிட்டு அங்கே போகட்டுமா? இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து சரியானபடி எங்கள் மக்களுக்கு நீங்கள் உத்தரவாதம் சொல்லணும். இதுவரை யாருமே வரலங்கய்யா, அதுதான் பெரிய வேதனை.
இவ்வளோ போராட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபது குடும்பம் இருந்து ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து அவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு தண்ணிக்கோ சுகாதாரத்துக்கோ எவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனையை பொறுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அவங்களும் ஒதுக்கு காட்டில் தான் இருக்கிறாங்க.
ஆ? அவங்க மற்ற காலம் ஒதுக்காட்டில் இருக்காங்க, எந்த பட்டா சட்டா இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களை முறையாக பட்டா வாங்கின ஆளுகளை எங்களை வந்து போராட்டம் பண்ணி இங்கே இதான் இதில்.
இல்லை இல்லை அது இல்லை, இருங்க வரேன்.